அன்பு சொந்தங்களுக்கு என் இனிய வணக்கம். இன்றைய ஆன்மீக பதிவில் விநாயக பெருமானுடைய கோவிலுக்கு செல்லும்போது விநாயக பெருமானுக்கு ரொம்ப பிடித்தமான இந்த ஒரு பொருளை நீங்கள் வாங்கி கொடுங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற, உங்கள் குடும்பத்தில் இருக்கிற எல்லா விதமான தடைகள் சங்கடங்களும் நீங்கி நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கும் முன்னேற்றம், வெற்றி எல்லாமே நிச்சயம் விநாயக பெருமான் கொடுத்து அருள் புரிவார். அதை பற்றின தகவலை தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். இப்போ தான் நம்ம சேனலில் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வாட்ச் பண்ணுறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே தவறாமல் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயத்தை ஆரம்பித்தாலும் விநாயக பெருமானுடைய அருளோடு நம்ம ஆரம்பித்தோம் அப்படின்னா நிச்சயமாக அந்த செயல் நமக்கு வெற்றியில் முடியும், வெற்றியாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. நம்ம எந்த ஒரு நிகழ்ச்சியை ஆரம்பித்தாலும் விநாயக பெருமான் நம்ம மஞ்சள் பிள்ளையார் பிடித்து வைத்து விநாயக பெருமானை வணங்கிட்டு தான் அந்த நிகழ்ச்சியை நம்ம தொடங்குவோம். ஸோ கண்டிப்பாக விநாயக பெருமானுடைய அருள் இருந்தாலே நம்ம வாழ்க்கையில் எல்லா விதமான சங்கடங்களும் நிச்சயமாக நீங்கும். விநாயக பெருமானுக்கு முக்கியமான நாள் அப்படின்னா வாரத்தில் புதன்கிழமைன்னு சொல்லப்படுகிறது. அந்த புதன்கிழமையில விநாயக பெருமானுடைய கோவிலுக்கு சென்று நீங்கள் ஒரு அருகம்புல் மாலை சாட்சி வழிபாடு செஞ்சு வர உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற தடைகள் சங்கடங்கள்லாம் படிப்படியாக குறைந்து உங்கள் வாழ்க்கையிலும் எல்லா விதமான முன்னேற்றங்களும் நிச்சயம் ஏற்படும். அதுக்கப்புறம் மாதத்தில் ஒரு முறை வரக்கூடிய சங்கடஹர சதுர்த்தி நாள் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு நாள். நம்ம வாழ்க்கையில் இருக்கிற எல்லா சங்கடங்களும் நீங்கும் அப்படிங்கிற முழு நம்பிக்கையோட விநாயக பெருமானுக்கு நீங்கள் அந்த சங்கடகர சதுர்த்தி பூஜையிலையும் நீங்கள் கலந்துக்கிட்டு அங்கே நடைபெறக்கூடிய அந்த அபிஷேகத்தில் உங்களால் முடிந்த அபிஷேக பொருட்களை வாங்கி கொண்டு செல்லுங்க. அதோட இந்த அருகம்புல் மாலையை சாட்சி அன்றைய நாளில் வழிபாடு செய்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இதை நீங்கள் செஞ்சு வர, தொடர்ந்து செஞ்சு வர கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் பல மாற்றங்கள் நிச்சயம் ஏற்படும். கண்டிப்பாக இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நான் நம்புகிறேன். நம்மளுடைய தகவல் பயனுள்ளதாக இருந்துன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வாட்ச் பண்ணுங்கள். Thank you.